இதை விசாரிப்பதற்காக சிபிசிஐடி விசாரணை மட்டுமல்ல, நீதிபதிகளுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைவர் ஒரு கமிட்டி அமைச்சிருக்கிறார். ஆனால் எடப்பாடி அவர்கள் சிபிஐ சிபிஐ என்று திருப்பி திருப்பி கேட்கிறார். கேட்டால் நான் நாங்கள் சிபிஐ இந்த காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறார். இதே காவல்துறை இப்போ சொல்கிறார் இல்லையா எடப்பாடி நேற்றுக்கு, நான் வந்து ஒன்றுமே நான் வழக்கு வழக்கு தொடர்ந்த நான் வழக்கை வாபஸ் பெற்றேன்னு ஒரு பச்சை பொய்யை சொல்கிறார். நடந்தது என்ன? இங்கே வழக்கு நான் தொடர்ந்தேன், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. உச்சநீதிமன்றத்துக்கு பத்தே நாளிலே, அதாவது வந்து இங்கே உத்தரவு போடப்பட்டது சிபிஐ என்கொயரிக்கு பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து விசாரிக்க வேண்டும் என்று முறையிடப்பட்டுள்ளது. ஆனால் உடனடியாக சென்று இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று இடைக்கால தடை வாங்கினார். இடைக்கால தடை வாங்கவில்லை, நான் ஸ்டே ஸ்டே ஆர்டர் போக நான் வந்து எதுவுமே கேட்கலன்னு சொல்கிறார். இந்த தினமணி பத்திரிகை, தினமலர் பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருக்கிறார். இதே போல் எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. தினத்தந்தி எல்லாம் ஒரு மாதிரி ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக தினமலர் பத்திரிகையிலே மிக சிறப்பாக அந்த செய்தியை வெளியிட்டு அவருடைய படத்தை போட்டு எஸ்கேப் என்று போட்டுவிட்டு பழனிசாமி மீது சிபிஐ விசாரணை இல்லை, இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் அதில் கிளி தெளிவாக கொடுக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து முதல்வர் பழனிசாமி மற்றும் மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டன. தினமலர் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கிறது. இப்படி பொய் செய்தி வெளியிட்டார்னா தினமலர் மீது அவர் வழக்கு தொடர்ந்திருக்கோமோ, முதலமைச்சராக இருந்தவர் அரசாங்கம் சார்பில் போட்டிருக்கலாம். இதை மூடி மறைப்பதற்காக ஏதோ வருஷம் நாலைந்து வருடம் ஓடிவிட்டது என்பதற்காக நான் தடைப்பெற சட்டமன்றத்திலே எங்கள் தலைவர் இதை சொன்னார். அவசரப்பட்டு நீங்கள் போய் ஓடோடி போய் ஸ்டே வாங்கவில்லையா அந்த வீராதி வீரர் என்றார். உடனே அதற்கு முதலமைச்சரை பற்றி கீழ்த்தரமாக பேசுகிற எடப்பாடி கேட்கிறேன், வாங்கினீங்க இல்லையா? இது இங்கே இங்கே தமிழ் பத்திரிகை மட்டுமல்ல, ஹிந்துவிலும் வந்திருக்கிறது. இந்து பத்திரிகையில் complaint against C M S C stays high court order தெளிவாக குறிப்பிடுகிறது. ஆனால் இது பச்சையாக புழுகிறார், நான் தடை கோரவில்லை, செல்லவில்லை என்று. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது என்று சொன்னார். அப்பொழுது ஆட்சி அவருடைய ஆட்சியில் இருக்கும்போது ஸ்டே வாங்கிவிட்டார்.
பிறகு விசாரணைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபைனல் இயரிங் வருகிறது. அதற்குள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஏற்கனவே விசாரித்தது சரியில்லை என்பதற்காக ஸ்டேட் போலீஸ் ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் டீம் போட்டு விசாரித்தாங்க. இதை காவல்துறையின் சார்பாக விசாரித்து வந்த காரணத்தினால் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு வருகிறது. வழக்கு வந்தபோது ஒரே வழக்குக்கு ரெண்டு பேர் வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே காவல்துறை போடாத காரணத்தினால் நான் வந்து ப்ரைவேட் கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ப்ரைவேட்டாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதனுடைய அடிப்படையில் சிபிஐ என்கொயரி ஆர்டர் ஆகிடுச்சு. இப்பொழுது காவல்துறையை அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுற காரணத்தினால் இது ஒரே வழக்குக்கு ரெண்டு பேர் தேவையில்லை என்று நான் அந்த மனுவை திரும்ப பெறுகிறேன் என்று சொன்னேன். இது இப்போது புதுசாக நடக்கலை. ஏன்னா எடப்பாடிக்குன்னா வரலாறு தெரிய நியாயம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜெயலலிதா மீது டான்சி வழக்கை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நான் தான் திமுக சார்பில் தொடர்ந்தேன். அதனுடைய வரலாறு உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வழக்கை போட்டார் என்பதற்காக, வழக்கை தயார் செய்தார் என்பதற்காக சண்முக சுந்தரம் முப்பத்தி ரெண்டு இடங்களில் வெட்டப்பட்டு மருத்துவமனையில் இருந்தார். காரணம் என்னவென்று கேட்டால், அந்த ஒன் சிக்ஸ்டி நைன், அதாவது வந்து ஒரு அரசு ஊழியர் செய்யக்கூடிய செயலை செய்தால் ஒன் சிக்ஸ்டி நைன் என்ற ஐபிசியின் படி தண்டிக்கலாம். அதனால் வரை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தைந்து வரை அந்த செக்ஷன் கீழே எங்கேயுமே கோர்ட்டில் வழக்கு நடக்கலை. அந்த வழக்கை முதல் முதலில் நாங்கள் தான், சண்முக சுந்தரம் நானும் தான் சைதாப்பேட்டை கோர்ட்டில் போட்டோம். அது உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜெயலலிதாவுக்கு சம்மன் அனுப்பிச்சார்கள். சென்னை ஹைகோர்ட்டில் போய் அதற்கு ஸ்டே கேட்டார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த சிவப்பா அவர்கள் அதற்கு ஸ்டே கொடுப்பதற்கு மறுத்து விட்டார். இல்லை, நீங்கள் கீழ் நீதிமன்றத்தில் வழக்கை நடத்த வேண்டும், ஸ்டே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று மறுத்தார். அதனால் என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் அவர் அனுபவித்தார் என்பதெல்லாம் எல்லோருக்கும் நாட்டுக்கு தெரியும். அதற்கடுத்து உச்சநீதிமன்றத்திற்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜெயலலிதா செல்கிறார். நான் ரெஸ்பாண்டன்ட், அந்த அம்மையார் வந்து அப்பலட், அந்த அம்மா போடுறார், அவர் போடுறார், ஜெயலலிதா கேஸ் போடுறாங்க, அப்பீல் போடுறாங்க, ஹைகோர்ட் ஆர்டர் மேலே போகிறாங்க. அது நிலுவையில் இருக்கிறதுக்குள்ளாக ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இதை கவனமாக தயவு செய்து எடப்பாடியும் கேட்க வேண்டும், அதிமுகவினரும் கேட்க வேண்டும். நடந்தது என்ன? ஏன்னா முப்பது வருஷம் ஆகிப்போச்சு, எல்லோரும் மறந்து விட்டுறார்கள் என்ற எண்ண அடிப்படையில் நேற்று வரலாறு தெரியாமல் அவர் பேசுகிறார், என்னை பற்றி கேவலமாக பேசுகிறார். தொண்ணூத்தைந்தில் தொண்ணூத்தாறில் திமுக ஆட்சி ஏற்பட்டவுடன் காவல்துறையை விசாரித்து சிறப்பு நீதிமன்றத்திலே அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. உடனே ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறார். ஜெயலலிதாவை சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறார் என்றால், ஏற்கனவே இந்த டான்சி வழக்கில் ஆர் எஸ் பாரதி வழக்கு போட்டிருக்கிறார், காவல்துறை எப்பொழுது போட்டிருக்கிறது. ஒரே காஸ் ஆஃப் ஆக்ஷனுக்கு ரெண்டு வழக்கு எப்படி நியாயம் என்று உச்சநீதிமன்றத்தில் கேட்டார். அந்த அம்மையார் மனு போட்டார். நான் போடவில்லை, ஜெயலலிதா போட்ட மனு. அந்த மனுவிலே உச்சநீதிமன்றம் எங்களை பார்த்து கேட்டது, உங்களுடைய கோரிக்கை வழக்கை விசாரி போட வேண்டும் என்று காவல்துறையை போட்டு விட்டார்கள். இப்பொழுது அவர் விசாரிக்க போகிறார், நீங்கள் தனிப்பட்ட முறையிலே இந்த வழக்கை தொடர வேண்டுமா என்று சுப்ரீம் கோர்ட் கேட்ட நேரத்தில் நாங்கள் சொன்னதெல்லாம் நான் வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த வழக்கில் ஏதேனும் நடந்தால் தொடர்ந்து நடத்துகிற உரிமை எங்களுக்கு இருக்க வேண்டும் என்ற கண்டிஷனோடு வித்ட்ரா வாங்கினேன். அதுதான் ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய பிற்காலத்தில் விளைவு ஏற்படுத்துது என்பதை பழனிசாமி பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்பொழுது என்ன ஆச்சுன்னா, வழக்கு இங்கே நடந்தது, தண்டனை கிடைத்தது. தண்டனை பெற்றவுடன் அந்த அம்மையார் தேர்தலில் நிற்க முடியவில்லை, வெற்றி பெற்று வந்தார். ஆறே மாதத்தில் ஹைகோர்ட்டில் அவசர அவசரமாக கூட்டி அந்த வழக்கை விசாரித்து, இப்போ சொல்கிறார்களவா ஹைகோர்ட் என்னை விடுவித்தது, அதே போல் ஜெயலலிதாவை அவசர அவசரமாக விடுவித்து விடுவித்து விட்டார்கள். அப்பொழுது அப்பீல் போக வேண்டியது அரசாங்கத்தினுடைய வேலை. ஆனால் அரசாங்கம் அன்றைக்கு போகவில்லை. ஆகவே நான் அப்பொழுது கண்டிஷன் போட்டேன்ல, இந்த வழக்கில் ஏதேனும் நடந்தால் பிற்காலத்தில் தொடர்கிற உரிமை எனக்கு இருக்க வேண்டும் என்ற கண்டிஷனோடு நான் வித்ட்ரா வாங்கினதுனால சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜெயலலிதா மீது நான் அப்பீல் போனேன். அப்பீல் அகைன்ஸ்ட் அக்யூட்டல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது பிறகுதான் ஜெயலலிதா அவர்கள் தான் வாங்கிய டான்சி நிலத்தை சரண்டர் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு மிகப்பெரிய கண்டனத்துக்கு ஆளாகி அந்த வழக்கு முடிந்தது என்பது பழனிசாமி தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல்தான் இந்த வழக்கிலே உச்சநீதிமன்றத்தில் ஒரே வழக்குக்கு ரெண்டு பேர் தேவையில்லை, கா என்னுடைய கிரீவன்ஸ் எல்லாம் போலீஸ் விசாரிக்கணும், இப்போ போலீஸே வழக்கு போட்டுடுச்சு, ஆகவே நான் இதிலிருந்து விலகிக் கொள்ளலாமா என்று கேட்டபோது வேண்டாம், நீங்களும் கீழ்கோர்ட்டுக்கே போய் இதெல்லாம் நாங்கள் சுப்ரீம் கோர்ட் முடிவு செய்ய முடியாது, கீழ்கோர்ட்டே முடிவு செய்யட்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. வந்தபோது வாதங்களை கேட்டு என்ன செய்தார்கள் என்றால், அந்த நீ நீ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி காவல்துறையினர் ஏற்கனவே விசாரித்திருக்கிறது, அவர்கள் விசாரணையெல்லாம் முறையாக தான் இருந்திருக்கிறது என்று சொல்லி இவரை விடுவித்து விட்டு இன்னொரு உத்தரவை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் இதுதான் ஸ்பீக்கிங் ஆர்டர். இது மருந்து அப்படியே கன்வீனியண்ட்டாக எடப்பாடி மறைச்சிட்டார். நான் தான் அந்த வழக்கை போட்டிருக்கிறேன். பெட்டிஷனர் ஆர்எஸ் பாரதி, நான் போட்ட வழக்கில் தான். ரெஸ்பாண்டன்ட் வந்து director of vigilance and Edappadi. அதில் ஃபைனல் ஆர்டர் என்ன போடுறேன்னா, the only அப்பா appropriate remedy in law for the petitioner will be under section one fifty six Three of the code, the law of this code issue is too well settled. அதாவது இந்த விசா வழக்கை ஆர்எஸ் பாரதி தனிப்பட்ட முறையிலே நடத்தலாம். அவர் ஃபுல்லாக வெளியில் வந்துட்டாருன்னு சொல்ல முடியாது. காரணம், போலீஸினுடைய இன்வெஸ்டிகேஷனை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டார். அவர் சாஞ்சி சாட்சிகள் கூண்டில் ஏறி சாட்சி சொல்லி குறுக்கு விசாரணை செய்து நிரபராதி என்று அவர் விடுதலை செய்யப்படவில்லை. அதற்காகத்தான் நீதிபதி இன்னொரு கிளாஸ் போட்டு கொடுத்துருக்கார், ஆர்எஸ் பாரதி தன் தனிப்பட்ட முறை இந்த வழக்கை நடத்தலாம் என்று. நானும் வழக்கு நடத்துவதாக தான் இருந்தோம். அதற்குள் நாடாளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. எப்படி ஜெயலலிதா அவர்கள் வாய் கொடுத்து விட்டு வம்பிலை மாட்டிக்கொண்டு அன்றைக்கு டான்சி கேஸில் மாட்டினாரோ அதுபோல் இப்போ ஜெயலலிதா எடப்பாடி பேசியிருக்கார். அன்றைக்கி அந்த மாதிரி என்ன சொன்னாங்க, தொண்ணூற்றி ரெண்டில் டான்சி நிலத்தை வாங்கும் போது நான் தான் அறிக்கை கொடுத்தேன், அரசு நிலத்தை வாங்குவது தப்புன்ட்டு. உடனே வாங்கினேன், அரசு நிலத்தை நான் வாங்கினேன், வாங்கினால் என்ன தப்புன்னு பேசினாங்க அந்த அம்மா. அப்படி பேசுனதுடைய விளைவு தான் கடைசியிலே அவர் உச்சநீதிமன்றம் வரை சென்று வாங்கியதை சரண்டர் பண்ணிவிட்டு உச்சநீதிமன்றத்தில் கண்டனமாகி வெளியே வந்தவர். அதே போல் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தாறு மூன்று பிரிவு வழக்கு தொடர்வதற்கு எனக்கு டைம் இருக்கிறது. இப்பொழுது நேற்று அவர் சவால் விட்டு விட்ட காரணத்தினால் விக்கிரவாண்டி தேர்தல் முடிந்தவுடன் என்னுடைய வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்களுடைய ஆலோசனை பெற்று தலைவருடைய அனுமதி பெற்று இந்த வழக்கை நான் தொடர இருக்கிறேன் என்பதை உங்கள் மூலமாக எடப்பாடிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சவால் விடலாம், ஆயிரம் சவால் விடலாம், ஆனால் சட்டத்தின் முன் அவர் தப்பிக்க முடியாது. ஏதோ நேற்றைக்கு சொல்கிறார், நான் நிரபராதி என்று நிரூபித்து விட்டு வந்தேன். எங்கே நிரபராதின்ட்டு வந்த விசா கூண்டுகளை சாட்சியே விசாரிக்கல, கோர்ட் தள்ளி தள்ளுபடி செஞ்சிருச்சு. ஆனால் அந்த ஆப்ஷன் எனக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கூண்டிலே சாட்சிகள் ஏற்றுவேன், நீங்கள் குசு குறுக்கு விசாரணை பண்ணுங்கள். எப்படி ஜெயலலிதாவுக்கு கடைசியிலே கிடைத்ததோ அதுபோல் நிச்சயமாக எடப்பாடி கிடு கிடைக்கும் என்பதை கிடைக்கும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இப்படி உண்மைகளை மறுப்பு, அதுக்காக தளபதி மு க ஸ்டாலினை, எனது முதலமைச்சரை கேவலமாக இது கூட தெரியாத ஒரு முதலமைச்சரா என்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர் ஆத்தென்டிக்காக பேசணும், பொய் சொல்லக்கூடாது. அது மட்டும் எனக்கு வயசாகிடுச்சுன்றார். வயசானா அவருக்கு என்ன கவலை? எனக்கு வயசானதை பற்றி கவலைப்படுவீங்க வேண்டியவங்கள வேற ஆள். ஆனால் எடப்பாடி கவலைப்படுறார், வயசாகிடுச்சான். அது மட்டும் இல்லை, பாடி லாங்குவேஜ் காட்டுறாரு இப்படிங்கிறார். என்ன அர்த்தம்? அதுக்கு அவர் தான் விளக்கம் சொல்லணும். நான் கூட வேறு மாதிரி சொல்லணும் பதில். ஆனால் என் வயசுக்கு அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. என் வயசை பற்றி அவருக்கு என்ன கவலை? அவருக்கு ஒன்றா சின்ன பையன் சொல்லிக்கிட்டு சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளலாம். ஆனால் என் வயதுக்கேற்றாற்போல் அறுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கொடியோடு ஒரு கொச்சி ஒரே கொடியோடு நின்று கொண்டிருப்போம் என்கிற பெருமை எனக்கு இருக்குது.
அவர் என்னை பற்றி இழிவாக பேசுகிறார். அதோடு மட்டுமல்ல, மக்கள் திசை திருப்புவதற்காக ஏதேதோ பேசுகிறார். சட்டசபையிலே முதலமைச்சர் சவால் விட்டு ரெண்டு நாளாக கூப்பிட்றார், வா வா ஓடி ஒளிகிறாரு. தைரியம் இருந்தால் நேரடியாக வந்து தளபதி அவரை பார்த்து, முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்க வேண்டியதானே. நான் கொடுத்த இந்த ஆதாரத்தெல்லாம் அப்படியே தூக்கி மூஞ்சி மேலே போடுவார். என்ன நாடகம் ஆடுகிறார்கள்? மக்களை எவ்வளோ நாளைக்கு ஏமாற்ற முடியும்? மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு ரெண்டு நாள் இப்படி அப்படி இருந்தது. இப்போ என்ன பேசுகிறாங்க தெரியுமா? நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதுக்காக இது கூட்டு சதி, எதிர்கட்சியுடைய சதின்னு பொதுமக்கள் பேச ஆரம்பித்து விட்டார். பொதுமக்களுடைய நிலை இப்பொழுது வந்து உண்மை தெரிந்து விட்டது. ஏனென்றால் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவம் நடந்த உடனே ஒவ்வொரு நாளும் ஒரு ஆக்ஷன் எடுத்து துரிதமாக இதுவரையில் சென்ற ஆண்டு மட்டும் இந்தியா பூரா ஆறாயிரம் பேர் கள்ளச்சாராயம் குடித்து செத்திருக்கிறான்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஆறாயிரம் பேர். இந்த ஆறாயிரம் பேர் செத்தது உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலங்களில், பிஜேபி ஆளுகிற மாநிலத்திலும் செத்திருக்கிறார்கள். அங்கேயெல்லாம் சிபிஐ என்கொயரி போடவில்லை. கேட்பதற்கு அண்ணாமலைக்கும் தைரியம் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பழனிசாமிக்கும் தைரியம் இல்லை. சிபிஐ பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனால் சிபிஐ போனால் இது டிலே ஆகும். ஆனால் சிபிசிஐடி விசாரித்தால் உடனடியாக விலகும் என்றுதான் நாங்கள் தளபதி அவர் சொல்லியிருக்கார், தவிர வேறல்ல. ஆகவே இது குறித்து இனியும் பழனிசாமி பேசிக் கொண்டிருந்தால் நான் உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் முடிந்தவுடன் பாராளுமன்றம் முடிந்த எங்களுடைய எம்பி என்ஆர் இளங்கோ மூத்த வழக்கறிஞர் வர இருக்கிறார். அவரை கேட்டுக்கொண்டு நிச்சயமாக one fifty six three provision படி எனக்கு ஆனந்த் வெங்கடேஷ், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் போட்ட உத்தரவினுடைய அடிப்படையில் எடப்பாடி மீது நிச்சயமாக வழக்கு தொடரப்படும். அவர் பல கேசுகளில் தொடர்ந்து வரப்போகிறார். கொடநாடு விசாரணை மிக துரிதமாக போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் அவருக்கு பிற்காலத்தில் என்னென்ன ஏற்படுத்தப் போகிறது என்று உங்களுக்கு தெரியும். அதே போல் இன்றைக்கி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் தலைவர் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கக்கூடிய அந்த சிறப்பு தீர்மானம், ஜன மக்கள் தொகை தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகுதான் இந்த ரிசர்வேஷனை பற்றியெல்லாம் இறுதி முடிவு எடுக்க முடியும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு ஸ்பெஷல் தீர்மானத்தை, சிறப்பு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார். இதை அனைவரும் வரவேற்றிருக்க வேண்டும். காரணம் என்னவென்று கேட்டால், ஏதோ விக்கிரவாண்டி தேர்தலுக்காக நாங்கள் செய்கிறோம்னு ப பழனிசாமி சொல்கிறார். அதுவே தப்பு. இதை பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையிலேயே எங்கள் தலைவர் தளபதி சொல்லியிருக்கார். திமுக வெற்றி பெற்று வந்தவுடன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்திய அரசின் சார்பாக எடுப்பதற்கு எல்லா விதமான நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கார், மாநில சர்க்கார் நினைச்சா செய்யலாம். அவருக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு தெரியல நான் சொல்லவே மாட்டேன். தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கவே மாட்டேன். இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. இந்த சப்ஜெக்ட் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, ஸ்டேட் லிஸ்ட்டில் இல்லை. State list, central list, concurrent லிஸ்ட்டில் இருக்குது. கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறத, கணக்கெடுப்பு இருக்கிறத எப்படி ஒரு மாநில சர்க்கார் செய்ய முடியும்? சட்ட அமைச்சர் ரகுபதி தெளிவான பதில் சொல்லியிருக்கிறார். ஆக விக்கிரவாண்டி தேர்தலை மனதிலே வைத்துக்கொண்டு இப்படி ஆளுக்கு ஆள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நேற்று இரண்டு நாளுக்கு முன்பாக சட்டப்பேரவையிலே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெளிவாக இந்த பத்து புள்ளி அஞ்சு ரிசர்வேஷனால் யார் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். தலைவர் கலைஞர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்தவுடன் இருபது பர்சன்ட் ரிசர்வேஷனை வன்னிய பெருமக்களுக்கு கொடுத்தார். எம்பிசி என்ற ஒரு கேடரை உருவாக்கி அதற்காக போராட்டம் நடத்தி எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேர் மாண்டார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் ரத்தம் சிந்தாமல் தலைவர் அவர்கள் உடனடியாக கேட்டுக்கொண்டார். இதே மருத்துவர் ஐயா டாம் ராமதாஸ் அவர்கள் எங்கள் தலைவர் கலைஞரை மனதார பாராட்டினார். அந்த கேசட்லாம் இருக்குது, இதெல்லாம் விக்கிரவாண்டி தேர்தலில் போடுவோம். ராமதாஸ் அவர்கள் பேசி பாராட்டியதை போல் இதுவரை யாருமே கலைஞர் பாராட்டியதில்லை இந்த ரிசர்வேஷனுக்காக. அப்படி இப்போ அதனுடைய விளைவு நேற்றைய தினம் பத்து பர்சன்ட் கேட்குறீங்களே, அதனுடைய தெளிவாக சொல்லு, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எலிமெண்ட்ரி கிளாஸில் கிளாஸ் எடுக்கிற மாதிரி நம்ம எஸ் எஸ் சிவசங்கர் நேற்றுக்கு சொல்லியிருக்கார். இருபது பர்சன்ட் கொடுக்கறதுனால திண்டிவனம் ஆர்ட்ஸ் காலேஜில் இருபது சீட்டுகள், நூறு சீட்டுன்னா இருபது சீட்டு வன்னியர் கிடைக்கும். நீங்கள் கேட்குற பத்து புள்ளி அஞ்சு கேட்டிங்கன்னா பத்து சீட்டு தான் கிடைக்கும். ஆக வன்னியர்களுக்கு பத்து சீட்டு போய்விடும். இதே போல் தென் மாவட்டங்களிலே சீர்பண்ணவர்கள் மற்றவர் இருக்கிறாங்க பாருங்கள், அங்கே வந்து வன்னியர்கள் கிடையாது, அவர்களுக்கு பத்து பர்சன்ட் தான்னா அவங்களும் பாதிக்கிறாங்க. ஆகவே திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, இப்படி நாதன் சென்னையில் இருக்கிற, நாதன் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த பத்து புள்ளி அஞ்சு டிஸ்அட்வான்டேஜ், இதனால் எந்த பலனும் இல்லை, இதனால் பாதிப்பு தான் என்பதை எங்கள் சிவசங்கரை மட்டும் சொல்ல, வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த பல பேர் புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எங்கள் தலைவர் தலைவர் அவர்கள் எதையும் சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய தலைவர் தான் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். நேற்றைக்கு எடப்பாடி கேட்டதின் காரணமாக இந்த விளக்கத்தை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், பொய்யை சொல்லியிருக்கிறார். ஏதோ நாங்கள் கேஸை வந்து வித்ட்ரா வாங்கிட்டோம், நான் வித்ட்ரா வாங்கிட்டேன்னு பச்சையாக சொல்கிறார். நான் வித்ட்ரா வாங்கியிருந்தால் இதே ஆனந்த் வெங்கடேஷ் என்னை வழக்கு நடத்த முடியும் எப்படி சொல்லலாம்?
ஆகவே பொய்யை ரொம்ப நாளைக்கு சொல்ல நினைக்க முடியாது. அவர்களுக்கு எதை சொல்வது என்று தெரியவில்லை. நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்று விட்டோம், திமுக வெற்றி பெற்று விட்டது என்பதாலே அவர்கள் எதை எதையோ சொல்லி பார்க்கிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி மீது பற்றும் பாசம் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் ஈடுபடாது என்பதை பழனிசாமிக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணிக்கும் நான் தெரிவித்தேன்.
இல்லை, இப்போ அருந்ததியர்களுக்கு கொடுத்தது இல்லை சிறுபான்மையினருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த உள் ஒதுக்கீடு எல்லாமே ஜாதிவாரி கணக்கெடுத்து எடுத்து தான் ஒதுக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு கேள்வி அன்புமணி ராமதாஸ் எழுப்புறாரு.
மைனாரிட்டிஸ்க்கு வேறுங்க, பேக்வேர்டு வேறு. அதுவே எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்துச்சுன்னு எல்லாம் இப்போ கிறிஸ்டின்ஸுக்கு அந்த எஸ்சி கொடுத்ததில் அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பெரிய போராட்டமே நடந்தது. ஏன்னா அவங்க அஃபெக்ட் ஆகிறாங்க. அதெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் கணக்கெடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் அதை வைத்து விவாதிப்பார்கள். நிச்சயமாக மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பதற்கு எல்லா விதமான நடவடிக்கை எடுக்க திமுகவுடைய சார்பில் இருக்கிற இந்தியா கூட்டணி போராடி வெற்றி பெறும்.
பீகார் பீகார் மாநில பீகார் மாநில அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருக்காங்க, அதே போல தமிழ்நாடு நடக்கும்.
என்ன ஆச்சு? கோர்ட் ஹைகோர்ட் என்ன பண்ண என்ன இல்லை இல்லை என்ன ஹைகோர்ட்டில் என்னாச்சு?
இல்ல, நீதிமன்றம் தடை விதிக்கிறேன்னு சொல்றாரு. பெண்டிங்
ஹைகோர்ட்டில் பெண்டிங்கில் டிஸ்மிஸ்ட். அறுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுத்து செல்லாதுன்னு கொடுத்துட்டாங்க ஹைகோர்ட். அதான்
ஜாதிவாரி
இல்ல, அவங்க வந்து
சொல்கிறேன் கணக்கு அது அந்த அந்த ஜட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க
கணக்கெடுப்பு நடத்தினது.
இல்ல சார், ஃபிஃப்டி பர்சன்ட் கேப்பை வந்து தா- தாண்டி போனதுனால தான் அது வந்து இதாயிருக்கு.
போன அதே மாதிரி தாங்க. நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு அந்த கணக்கெடுக்கிறதே தப்புன்னு சொல்லிட்டாங்க. கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிறது எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோர்ட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா ஸ்டக் டவுன் ஆகி போச்சுன்னா அதுக்கு பிறகு இந்த இஷ்யூவே எடுக்க முடியாது. கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் போட்டுச்சுன்னா அப்புறம் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டாடணும். இதெல்லாம் பெரிய சிக்கல் இருக்குது. அதனால் தெளிவாக செஞ்சால் அவங்க தெளிவாக செய்யணும். போன வாட்டியே அவங்க தெளிவாக போடாத காரணத்தாலும் சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரக் டவுன் பண்ணிடுச்சு. அதனால அந்த எந்த காரணத்துக்காக ஸ்ட்ரக் டவுன் பண்ணிச்சோ அதை ரெக்டிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த இதனம் இந்த கணக்கெடுப்பு சொன்னோம். எடுத்து விட்டு உடனடியாக நிச்சயமாக இன்னும் பத்தாண்டு காலத்துக்கு திமுக தான் ஆட்சியில் இருக்க போகுது. நாங்கள் தான் இந்த பத்து ப புள்ளி ரிசர்வேஷனை சட்ட ரீதியாக பெற்று தரப்போகிறோம்.
சார், லஞ்ச ஒழிப்புத்துறையோட விசாரணை வந்து உரிய முறையில் நடப்பதால தான் உங்களோட வழக்கை நீங்க திரும்ப பெற்றீங்க. ஆனா வந்து ஏறக்குறைய மூ மூன்று
வழக்கு அதுக்காக அவசரப்படல. ஊழல் அவர் போட்டது வந்து இதில் அவங்க விசாரணை விசாரணை பண்ணலை, விசாரணை முறைகேடாக பண்ணிட்டாங்க. அது என்னன்னா சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி அவர் ஆட்சியில் இருக்கார், அவருக்கு கீழே தான் போலீஸ் துறை இருக்குது. அது விசாரித்து கொடுத்த அறிக்கை. நான் கொடுத்த டிவிஏசி கம்ப்ளைண்ட் என்டர்டெயின் பண்ணலை.
அவங்க தனியாக போட்டு ஒன்று கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த விசாரணை கூடாதுன்றது தான் நான் கொடுத்தேன். அதுக்காக வந்து அதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் வருது.
அதை இப்போ வந்து
தெளிவான கேள்வி இது, விளக்க வேண்டியது கிடையாது. ஆட்சி மாற்றம் வந்தோடனே போலீஸ் கேட்குது, ப்ரீவியஸ் இன்வெஸ்டிகேஷன் சரியில்லை, ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ காவல்துறையை கையில் எடுத்துட்ட பிறகு நானே அதே கோரிக்கை தானே, ஒரே இதுக்காக அவர்னா உடனே என்ன சொல்லுவார், இது அந்த கேஸ்க்கு அவரும் போட்டிருக்காரு, இவருக்கு இல்லை, இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்கன்னு ஒரே வழி விட்டால். அதனால தான் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா ரிமாண்ட் பண்ணி திருப்பி அனுப்பிச்சு ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சது. இல்லைன்னா ஒரு ஆர்டர் போட்டிருப்பாங்களே அவங்களே.
ஏறக்குறைய மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த இதில் முதல் தகவல் அறிக்கை கூட பதிவு செய்யல. இன்னும் அந்த ஃபர்ஸ்ட் என்கொயரியிலே இருக்கு. இன்னைக்கு அடுத்த கட்டமாக ஒரு சோதனையோ அந்த விசாரணையோ இன்னும் முழுமையாக அதில் தொடரப்படலை. ஏறக்குறைய மூன்று வருஷம் ஆச்சு, ஆட்சி பொறுப்பேற்று மூன்று வருஷம் ஆச்சு. டெண்டர் முறைகேடுங்கிறது ஏறக்குறைய நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் முறைகேடுன்னு சொல்றீங்க.
இப்போ தானே இருபத்தி ரெண்டில் தானே நான் போட்ட கேஸ்லேயே வந்துருக்கு பதில். இப்போ தான் நான் ஹைகோர்ட்டில் முடிவு பண்ணி பண்ணிட்டாங்க சொல்லி மூணு மாதம் கூட ஆகலை. இந்த லிமிட்டேஷன் பீரியடு எவ்வளோ இதுக்கு ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் எப்போ ஒன்றா கேஸ் போடலாம், எப்போ ஒன்றா கேஸ் போடலாம், லிமிட்டேஷன் பீரியட்லாம் கிடையாது. அதனால் நான் கொடுத்து இப்போ தான் வந்தால் தான் சொல்லிட்டு இருந்தேன். சட்டமன்ற தேர்தல் வந்ததுக்கு முன்னாடி இது வந்துச்சு, அதனால் பாராளுமன்ற தேர்தல் ஆகையினால் இது வழ முடிந்தவுடன் நான் அப்போயே நான் சொன்னேன் தேர்தல் முடிந்தவுடன் போகலாம். தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதுக்குள்ளே இடையில் ஒரு தேர்தல் வந்துருச்சு. இதே முடிச்சுட்டு அதுதான் சொல்கிறேன், இப்பொழுது த நானும் என்ஆர் இளங்கோ உட்காந்து கோர்ட்டில் போடுறதுக்கு நான் நடவடிக்கை எடுப்போம்.
சார் கொ
இப்படி எடுக்கப்பட்ட வழக்கில் தான் இதே டான்சி டிப்பிக்கல் டான்சி நடந்து அது
சார் இந்த கொடநாடு வழக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் ஆகுது. பட் ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எடப்பாடி பழனிசாமி சிறைக்கு செல்வார் முதலமைச்சர், அப்போ சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை சொல்லியிருந்தாரு சொல்லியிருந்தாரு.
நான் மட்டும் சொல்ல, அவரை முதலமைச்சராக சசிகலாவும் சொல்லியிருந்தாங்கிறாங்க. அதனால் ஸ்டோடு slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அவசர அவசரமாக போட்டு இப்போ ஒரே நாள் அறிக்கை கொடுத்து காவல்துறை வாங்கிச்சு இல்லை, இந்த ஆர்டர் மாதிரி வாங்கக்கூடாது. இது வந்து ஒரு சென்சேஷனல் விவகாரம். இதை வந்து தெளிவாக விசாரணை பண்ணுறாங்க. நிச்சயமாக அந்தம்மா சசிகலா பேசுனது காரணம் அந்தம்மா பணத்தை சேர்த்து இவங்க எடுத்துன்னு போட்டாங்க, அதனால தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் தெளிவான விசாரணை ஸ்பெஷல் ப்ராசிக்யூட்டர் போட்டு வழக்கு நடந்துட்டு நல்லா போயிட்டுருக்கு. எங்கள் ஜெயலலிதா கூட பத்தொம்பது வருஷத்துக்கு பிறகு தானேங்க நாலு வருஷம் தானே கிடைச்சிது. அதனால் நிச்சயமாக பழனிசாமி இப்போ இல்லைனாலும் இன்னும் ரெண்டு மூணு நாள் மிக விரைவில் அதுக்குரிய பலனை அனுபவிப்பார்.
சார், நேற்று ஆளுநர் பேசும்போது இங்கே தமிழகத்தில் வந்து சின் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அவ கிடைக்குது, முதல் போதைப் பொருள் தமிழகத்தில் கிடைப்பது இல்லைங்கிற மனநிலையிலிருந்து வெளிவரணும், அப்பதான் இளைஞர்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாகாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டுக்கு வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து இறக்குமதி செய்யறாங்க.
முதல்ல அவர் வந்து போ அவர் வந்து பிஜேபி போதையிலேருந்து வெளியில் வரணும். காரணம், அவர் is a governor, ஒரு பாலிட்டிஷியன் மாதிரி பேசுகிறார். நான் கேட்குறேன், மணிப்பூர்லேயும் சிக்கிமில் பிடிச்சாங்களே ஹெராயின், மத்திய சர்க்கார் பிடிச்சது. நான் கேட்கல, உங்கள் ஊடகத்தை சார்ந்த சத்தியன் டிவிக்காரர் தான் அந்த கேஸே கொண்டு வந்தார்.
எத்தனை டன்னு பிடிச்சாங்க? அஞ்சு லட்சத்துக்கு மேலே பிடிச்சாங்க. அஞ்சு லட்சம் டன், அறுபத்தஞ்சு லட்சம் பிடிச்சாங்க டன்னு. இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டால் அஞ்சு லட்சம் தான் இருக்குதுன்னாங்க. மீதி அறுபது லட்சம் ஹிராயின் எங்கே போனது? எல்லா போர்ட்ரஸ்லையும் யார் கையில் இருக்குது? போர்ட் மூலமாக தான் வந்து அதானி போர்ட்லேருந்து தான் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதன் மூலமாக தான் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இந்த போதைப் பொருள் என்பது இங்கே மட்டும் இல்லை, இந்தியா பொறுத்த. எனக்கு இருக்கிற சந்தேகமே இவர் பேசுகிறாருல்ல, அந்த அறுபது எல்லாரும் கேள்வி, சத்தியன் டிவியினுடைய நிருப அவர் நடத்துகிறாருல்ல, அவரே வந்து அந்த இன்னும் ஆர்டிஐலாம் போட்டு கஷ்டப்பட்டு வாங்கி கேஸ் நடத்துவதற்கு கொடுத்துருக்கிறார். அந்த கேஸினுடைய அடிப்படையில் தான் சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் வெளியில் வரும். அதனால் இது ஏதோ ஒரு நாளில் ஏற்பட்டதில்லை. அதான் தெளிவாக வந்து எவ்வளோ பத்து வருஷம் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க வளர்த்து விட்டுட்டு போனதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைச்சிக்கிட்டு வரோம்.
மரக்காணம் சம்பவத்துல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா அதை அப்படியே விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு ஆளுநர்.
மூணு நாளா?
இல்ல சார், மரக்காணம் சார்.
அந்த சம்பவம் நடைபெற்று கள்ளச்சாராயம்.
போன வருஷம் மரக்காணத்துல வந்து அந்த போதை கள்ளச்சாராய விவகாரம் வந்தது.
சிபிசிஐடி தான் விசாரிக்கிறாங்க.
ஆனால் அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து அதை என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னே தெரியல, அது அப்படியே கிடப்புல போடப்பட்டது.
அது மூணு மாதம் தானே ஆகுது.
இல்ல சார், ம- ம- மரக்காணம்
மறக்கணும்.
மரக்காணம் கொண்டு எவ்வளோ நாள் ஆகுது?
போன வருஷம்
போன வருஷம்
போன வருஷம்னு போன போன வருஷம் இல்லைங்க, ஒரு
ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு சார், போன வருஷம்.
ஒரு வருஷம் அது போட்டு நடவடிக்கைலாம் எடுத்துருக்குறாங்களே. எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள்?
இல்ல அத இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வ- வ- நிகழ்வு சம்பவம் நடந்தது, அதற்கப்புறமா அப்ப அந்த நேரத்துல பேசுனாங்க, அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நடந்ததுன்னே தெரியல அப்படின்றத கிடப்பில் போட்டாருன்னு சொல்றாரு.
எல்லாம் அதுதான் பொறுப்பு இல்லாமல் பேசக்கூடாது. அவர் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார். சட்டமன்றத்தில் தெளி வந்தால் தானே, நேருக்கு நேர் கேட்டால் தானே ஆணித்தனமாக பதில் சொல்லுவாங்க. அஸ் அசம்பிளி நடந்ததில்ல, அதுக்குரிய விளக்கத்தை போலீஸ் துறையின் சார்பாக நிச்சயமாக தளபதி சொல்லுவார். இப்போ என்ன நடவடிக்கை எடுத்தோம், எவ்வளோ பேர் கைது செய்யப்பட்டார்கள், எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்றலாம் சொல்லுவார்.
இரண்டு மாநில பிரச்சனையா இருக்கு, அதனால தான் சிபிஐ விசாரணை போடுறங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அதாவது புதுச்சேரியில இருந்து மெத்தனால் வந்துச்சுன்னு சொல்றாங்க, ரெண்டு ஸ்டேட்
ஆக புதுச்சேரின்றது பிஜேபி ஆட்சியிலேருந்து வந்ததுன்னு ஒத்துக்கிறாருல்ல, அதுவே எங்களுக்கு கிடைத்த வெற்றி தான்.
அது ஒத்துக்கிறாரு. அதுக்காக ரெண்டு
அதாவது சாப்பிட்றவனோடு சப்ளை பண்ணுவோம் தாங்க பெருசு, ஒத்துக்கிறீங்களா? இப்போ நான் ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன், பண்ணி கொடுத்த ஹோட்டல் டிஃபன் பண்ணி கொடுத்தோம் தானே முதல் அக்யூஸ்டு. அப்போது பிஜேபி கவர்மெண்ட்டு தான் முதல் accused according to Anbumani Ramadoss. C B I போட்டதுனால இதெல்லாம் கேட்குறேன். சிபிஐ போட்டு என்ன இந்த தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஐநூற்றி எழுபது கோடி போட்டு என்னாச்சு? எந்த சிபிஐ வழக்கு விசாரிச்சுட்டு இருக்கு? இந்த மந்திரிங்க மேலெல்லாம் கொடுத்து சிபிஐ ஏ டிஜிபி லஞ்சம் வாங்கினார் உட்கால, போலீஸ் கமிஷனர் சார்ஜ் வாங்கினார், விஜய் பாஸ்கர் வாங்கினார், ரமணன் வாங்கினார்னு கொடுத்து பர்மிஷன் கவர்னர்கிட்ட கொடுத்து கொடுத்துட்டாரா? அதுவும் போதைப் பொருள் தானே.
ஆக ஏதோ அரசியல் பேரணுன்றதுக்காக ஆள்கால் பேசுகிறாங்க. கவர்னர் இதெல்லாம் பேசக்கூடாது. அவர் தான் ஹெட் ஆஃப் the state. அவர் இந்த ஸ்டேட்டை டிஃபெண்ட் பண்ணணும். எங்கள் மக்களுடைய வரி பணத்தில் சர்க்கார்கள் வாங்கி கொண்டு எங்கள் அரசாங்கத்துக்கே எதிர்ப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருன்னா அது வந்து அவர் வைக்கிற பதவிக்கு அழகல்ல.
அன்புமணி திரு அன்பு அன்புமணி ராமதாஸ் வந்து வய- வயது முதிர்ச்சி காரணமா நீங்க ஏதோ பேசுறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படிதான் சொன்னாரு.
அன்புமணியா சொன்னார்? அவர் சொல்லிட மாட்டார், எடப்பாடி சொல்லிடுவார். அவரும் சொல்லிட்டாரா?
அவரும் இன்னைக்கு சொன்னாரு.
சார், அதை பற்றி அவர் கவலைப்பட வேண்டாம். அவங்க அப்பாவோட நான் சின்னவன். அவர் அறிக்கை விடும்போது எனக்கு அந்த உரிமை இல்லையா என்ன? இந்த கொஸ்டினுக்கு என்ன பதில்? அன்புமணி மட்டும் பதில் விட்டா, அறிக்கை விட்டா, நீங்கள் ராமதாஸ் தானே விட்டுருக்காரு. என்னை விட பத்து வயசு சின்னவரா ராமதாஸ்னு ஒத்துக்கிறாரா அன்புமணி? என்னோட பெரியவர் தானே. அவர் விடும்போது நான் விடுறதுக்கு என்ன? அவருக்கு இருக்கிற உரிமை தானே எனக்கும். அவர் டாக்டர், நான் வக்கீல், ரெண்டு பேருக்கும் ஒரே உரிமை தான்.